வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை யாராவது ஒருத்தர் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எப்ப பார்த்தாலும் என்னை பத்தி ஏதாவது ஒரு விஷயத்த ஏதாவது ஒரு புரளி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, அடுத்தவங்க கிட்ட என்னை பத்தி தப்பு தப்பா சில விஷயங்களை சொல்லி வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு மனசுல என்னைக்காவது வருத்தப்பட்டு வேதனைப்பட்டிருக்கீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு இதுக்கு மேல யாராவது உங்களை விமர்சனம் செய்யறாங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. அவங்கள கண்டுக்காம விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க வந்துருங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களை விமர்சனம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களோட வேலையே எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களை விமர்சனம் பண்றது மட்டும்தான். ஆனா உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த வலி இருக்கு பாத்தீங்களா, அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர உங்களை விமர்சிக்கிறவங்களுக்கு சத்தியமா தெரியாதுங்க. அதனால இவங்க ஏன்டா இப்படி நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, மனசை ஹர்ட் பண்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்லாம் வருத்தமே படாதீங்க. சீ, உன் கேரக்டர் இவ்வளவுதானா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்க வேலையை பார்க்க வந்துருங்க. உங்களை விமர்சனம் பண்றவங்களை நினைச்சு மன உளைச்சலுக்கு ஆளாவாதீங்க. அதெல்லாம் காது கொடுத்து கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுக்காக வாழவே முடியாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே வாய்ப்புகள் கிடைக்கிறதுனால திறமை இல்லாதவன் கூட வாழ்க்கையில ஜெயிச்சிடுறான், உயர்ந்துடுறான். ஆனா வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னா எவ்வளோ பெரிய திறமசாலியா இருந்தாலுங்க வாழ்க்கையில அவனால ஜெயிக்கவே முடியாது. சோ தயவு செஞ்சு சொல்றேன், உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வருது அப்படின்னா அது ரொம்ப கெட்டிமா புடிச்சுக்கோங்க. வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஒரு தடவை தான் உங்களை வந்து தேடி வந்து கதவை தட்டுமே தவிர ஒவ்வொரு தடவையும் உங்ககிட்ட வந்து நின்னுகிட்டே இருக்காது. சோ வர வாய்ப்பை தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. அப்பதான் வாழ்க்கையில உங்களால உயர்ந்த இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே நீங்க பெறக்கூடிய அந்த வெற்றி இருக்கு பாத்தீங்களா, வெற்றி அப்படிங்கிறது நீங்க யார் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு உங்களை அறிமுகப்படுத்தும். ஆனா நீங்க பெற்ற அந்த தோல்வி இருக்கு பாத்தீங்களா, சின்ன சின்ன தோல்விகள், இடையூறுகள், இது எல்லாமே நீங்க யாரு, உங்களுடைய குறைகள் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு அடையாளம் பண்ணும். சோ என்னைக்குமே உங்களுடைய குறைகள் என்ன, உங்களுடைய தவறுகள் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கே சுட்டி காட்டக்கூடிய அந்த தோல்வி இருக்கு பாத்தீங்களா, அது ஒண்ணும் தப்பே கிடையாதுங்க. நீங்க முயற்சி பண்றதுனாலதான் உங்க வாழ்க்கையில தோத்து போறீங்களே தவிர ஒண்ணுமே பண்ணாம உட்கார்ந்துருந்தாதான் தப்பு. சோ வாழ்க்கையில ஒவ்வொரு தடவையும் நீங்க தோத்து போகும்போது ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சோ அதனால எதுக்கும் வருத்தப்படாதீங்க. வாழ்க்கையில நீங்க வந்து தோல்விக்கு அடுத்தபடி வெற்றி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நீங்க சீக்கிரமா ஜெயிக்க முடியும். எப்போதுமே தழும்புகள் இருக்கு பாத்தீங்களா? அது மனசுல ஏற்பட்ட அந்த தழும்பா இருந்தாலும் சரி, உடம்புல ஏற்பட்ட அந்த தழும்பா இருந்தாலும் சரி, இந்த தழும்புகள் எல்லாமே காயத்தை நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறதுக்காக கிடையாதுங்க. அந்த காயங்களையும் வலிகளையும் கடந்து வந்ததை நினைச்சு நீங்க பெருமைப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தழும்புகள் இருக்கு. யோசிச்சு பாருங்க. இப்ப கூட நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள்லாம் நினைக்கும் போதே பயமா இருக்கும். அடேங்க அப்பா, இந்த விஷயத்தெல்லாம் நம்ம கடந்து வந்துட்டோம்டா அப்படின்னு. அந்த மாதிரி சுச்சுவேஷனை நீங்க நினைச்சு பார்க்கும்போது இந்த விஷயத்தையே கடந்து வந்துட்டோம், இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நம்மள நாமளே தேத்திக்க கூடிய ஒரு சூழ்நிலைய உண்டு பண்ணும் அந்த காயங்கள். அதுக்காக காயத்தை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருக்காதீங்க. இதையும் நினைச்சு பெருமைப்பட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. யாரையுமே நீங்க அடுத்தவங்களை பார்த்து வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை மாறிடாதீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை நீங்க மாத்திக்காத வரைக்கும் யாரை பார்த்து வாழ்ந்தாலும் சரி உங்களோட வாழ்க்கை ஒரே நாள்ல மாறிடாது. அடுத்தவங்கள மாதிரி உழைக்கணும், கஷ்டப்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை உயரும். ஆனா அவங்க நல்லா இருக்கானே, இவன் நல்லா இருக்கானேன்னு சொல்லி ஒவ்வொருத்தரை பார்த்து நம்ம பொறாமப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையில ஒரு பர்சன்டேஜ் கூட உயர முடியாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில கடினமான சூழ்நிலைகள்ல தன்னம்பிக்கையை தவிர, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தன்னம்பிக்கையை தவிர வேற எந்த கைகளும் நம்மளோட வாழ்க்கையில நம்மளை தாங்கி பிடிக்கிறது கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படியாமட்ட சூழ்நிலையிலையும் தன்னம்பிக்கையை மட்டும் தயவு செஞ்சு கைவிட்டுறாதீங்க. இங்க கிடைக்கும் போது எப்போதுமே பயன்படுத்திக்கோங்க, இருக்கும் போதே அனுபவிச்சிருங்க, நினைச்சதுமே செஞ்சு முடிச்சிருங்க. எந்த இடத்துலையுமே உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டு உங்களை நீங்களே இழந்துராதீங்க. ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரே ஒரு தடவை தாங்க. அதை அனுபவிச்சுட்டு போலாமே. தப்பான வழியில போனாதான் தப்பு. நியாயமா உங்களோட மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கரெக்டுன்னு பட்டுச்சு அப்படின்னா செஞ்சு முடிச்சிருங்க. காலம் தாமதம் படுத்தாதீங்க. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ, இவங்க என்ன நினைப்பாங்களோன்னு நினைச்சு நினைச்சு உங்களுடைய வாழ்க்கைய தயவு செஞ்சு கெடுத்துக்காதீங்க. இங்க நீங்க பலசாலி அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு உங்களுடைய பலத்தை மத்தவங்க கிட்ட காமிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன், நான் இவ்ளோ படிச்சிருக்கேன், என்கிட்ட இவ்ளோ பணம் இருக்குன்னு உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா பலத்தையும் நீங்க காமிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுடைய பலவீனத்தை மட்டும் வெளியில சொல்லாம அடுத்தவங்க கிட்ட நீங்க காமிக்காம இருந்தாலே போதுங்க, வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க ஜெயிக்க முடியும். நீங்க பலசாலி அப்படிங்கிறத நீங்க அடிக்கடி ப்ரூஃப் பண்ண முடியுங்க. இங்க பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முதல்ல நீங்க முயற்சிக்காம அடுத்தவங்களை வந்து தயவு செஞ்சு என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க.
ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னா, அதுக்காக முதல்ல நீங்க முயற்சி பண்ணுங்க. அதை எப்படி அ கிளியர் பண்றது, அந்த பிரச்சனைய தீர்க்கிறதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத யோசிக்காம, எப்ப பார்த்தாலும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, எப்பயுமே அடுத்தவங்களுடைய உதவி தான். உடனே ஃப்ரெண்டுக்கு கால் பண்றது, யாராவது ஒருத்தருக்கு கால் பண்ணி அவங்க கிட்ட சஜஷன் கேட்கறது, இந்த மாதிரி நெறைய பேர் இருப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கான பிரச்சனைகளுடைய தீர்வ நீங்க தேடுனீங்கன்னா தான், வாழ்க்கை உங்களோட வாழ்க்கைய நீங்க வாழ முடியுங்க. அப்படி இல்லன்னா, உங்க வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்குமே, நீங்க யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு தான் நிப்பீங்க. கடைசியில இக்கட்டான சூழ்நிலையில யாராவது ஒருத்தர், அந்த யாராவது ஒருத்தர் இருக்காரு பார்த்தீங்களா? அவங்க வராத ஒரு டைம்ல நீங்க தான் போய் சிக்கல்ல மாட்டிக்குவீங்களே தவிர, வேற யாரும் கிடையாதுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகள நீங்களே தீர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இங்க விமர்சனம் பண்றவங்களுக்காக என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. உங்கள விமர்சனம் செய்யறவங்க தான் உங்கள பலம் உள்ளவங்களாக, பலசாலியா மாத்துறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நெறைய இடத்துல உங்களுக்கே தெரியும். ஒரு இடத்துல உங்கள ஒருத்தவங்க அவமானப்படுத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னா, அந்த இடத்துலடா இன்னைக்கு குறிச்சு வச்சுக்கோ. அடுத்த இதே நாள் இந்த இடத்துல நான் வாழ்ந்து காமிக்கிறேன். அவன் முன்னால வாழ்ந்து காமிக்கிறேன் அப்படின்னு உங்கள அறியாமலே உங்க மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிய விதைச்சிட்டு போறாங்க. ஸோ அத நீங்க பாசிட்டிவா மாத்துறதும், வாழ்க்கையில ஜெயிக்கிறதும், நெகட்டிவா மாத்திட்டு உட்கார்ந்து அழுகிறதும் உங்க கையில தான் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு சொல்றேங்க, விமர்சனம் பண்றவங்கள நினைச்சுலாம் வருத்தப்படாதீங்க. அவங்களோட வேலையே அதுதான் அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுருங்க. உங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கே அறிய வைத்த ஒரு பெர்சன் அப்படின்னு உங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு, நீங்க வந்து விமர்சனத்துக்கெல்லாம் பயப்படாத வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வழிய மட்டும் பாருங்க. இங்க பேராசைக்கும், லட்சியத்துக்கும் ஒரு சின்ன சின்ன விஷ் வித்தியாசம் தாங்க. அதுல ஒரே ஒரு வித்தியாசத்த மட்டும் சொல்றேன் பாருங்க. முயற்சியே இல்லாம ஒருத்தன் கனவு கண்டுகிட்டே இருக்கான். நான் வாழ்க்கையில கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னு முயற்சி எந்த ஒரு முயற்சியுமே பண்ணாம கனவு கண்டுகிட்டு இருக்கான் அப்படின்னா, அதுக்கு பேர் தான் பேராசை. ஆனா முயற்சியோட கூடிய அந்த கனவு இருக்கு பாத்தீங்களா? அதுக்கு பேர் தான் லட்சியம். சோ அப்துல் கலாம் சொன்னாருங்க, கனவு காணுங்கள் அப்படின்னு. உட்கார்ந்து தூங்கிட்டு கனவு காண்றது கிடையாதுங்க. உங்களுடைய கனவு இருக்கு பாத்தீங்களா? அது நீங்க வாழ்க்கையில அடுத்து என்னவா ஆக போறீங்க அப்படிங்கிறத நீங்க இமேஜினேஷன் பண்றப்பவே, அந்த கனவு உங்களை தூங்கவே விடாது. அதுக்கு தான் அப்துல் கலாம், டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் சொன்னாரு, கனவு காணுங்கள் அப்படின்னு. சும்மாலாம் கிடையாதுங்க. சோ உங்களுடைய கனவு அப்படிங்கிறது உங்களுடைய லட்சியத்தோட, உங்களுடைய லட்சியம் அப்படிங்கிறது உங்களுடைய உழைப்போட முயற்சியோட கூடிய அந்த கனவா இருக்கணும். அப்பதான் வாழ்க்கையில அது உங்களை மிகப்பெரிய இடத்துக்கு கூட்டிட்டு போகுங்க. எப்ப பார்த்தாலும் நெகட்டிவா நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. வாழ்க்கைய பாசிட்டிவா பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே பாசிட்டிவா நடக்கும். ஸோ நேத்து என்னோட ப்ரோக்ராம் நான் வந்து அப்பப்போ மீட்டிங் போகிறேன் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திடீர்னு ஒரு மீட்டிங் போனதுனால என்னால் வீடியோ வந்து லென்த்தியாக போட முடியல. ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ தான் போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நிறைய பேரோட குடும்பத்தை கெடுக்கிறதே நீதான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு ஒரு விஷயம் புரியல. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், நீங்கள் வந்து நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் கடந்து வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி வீடியோ பதிவுகள்லாம் போட்டுட்ருக்கேன். ஸோ அது உங்களோட மனசில் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிச்சிருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஆல் அப்படிங்கிற அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம ரெகுலராக போடக்கூடிய அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. நன்றி, வணக்கம்.